மாறன் சகோதரர்களுக்கிடையே நடைபெறும் சொத்து தகராறு பொது பிரச்சனையாக உருவெடுத்துள்ள நிலையில் இதன் முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வலியுறுத்தியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நித்யானந்தன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மாறன் சகோதரர்களிடையே பெரும் மோதலும் சிக்கலும் பங்குகள் பிரிப்பதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய மிக முக்கியமான பணக்காரர்களுடைய பட்டியலில் கலாநிதி மாறன் இடம்பெற்றிருக்கிறார். அவருடைய சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் தான் இந்த பகீர் புகாரை வெளியிட்டிருக்கிறார். இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இதில் பொதுமக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா அல்லது அவர்களுடைய குடும்ப விவகாரம் தானா என்பது குறித்து பேசுவதற்காக பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தற்போது நம்மிடையே இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த விவகாரம் என்பது மாறன் பிரதர்ஸ்குள்ளதான் இருக்கா, இல்ல அதை தாண்டி மக்களையும் ஏமாற்றி இருக்கிறார்களா?
இல்ல, அரசியல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குடும்பம். இந்த ஷேர் அப்படின்னு சொல்ற பங்குகள் எல்லாம் முதல்ல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய தாயார் தயாளு அம்மாள் பெயரில் இருந்ததுல இருந்தா டிரான்ஸ்பர் ஆகுதுன்னு அதுலேயே சொல்றார் தயாநிதி மாறன் அவர்கள் சொல்கிறார். நாம் முப்பத்தி மூன்று வருடங்களாக சொல்லி வருகிறோம், இந்த சன் நிறுவனம் என்பது அதிகார துஷ்பிரயோகத்தின் மூலமாக அரசியல் அதிகாரத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். எப்படி இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி ஆறுல சட்டவிரோத தொலைபேசி இணைப்பகத்தை எப்படி நடத்தினார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றும் அந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர் சொல்வதில் ஒன்றும் பெரிய அதிர்ச்சியும் ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இவருடைய பழக்கமே இதுதான். இது அதிகார துஷ்பிரயோகத்தின் மூலம் சட்டவிரோதமாக செயல்படுவது. ஏன்னா அவங்க வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு சன் டிவிக்காக இவ்வளவு பெரிய ஒரு தொலைபேசி இணைப்பகத்தை எக்ஸ்சேஞ்சே நடத்தினவங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அப்போ இதுல பண பண பரிமாற்றம், இதுல வந்து சட்டவிரோத பணி பண பரிமாற்றம், மோசடி, இப்படிலாம் அவர் நிறைய விஷயம் சொல்றார். அதுல தவிர சுமங்கலி கேபிள், இந்த சுமங்கலி கேபிளை இன்னைக்கெல்லாம் மறந்திருப்பாங்க. ஆனால் சுமங்கலி கேபிளை வைத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் இவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகார துஷ்பிரயோகம் என்பது கிடையாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த சுமங்கலி கேபிளை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் அரசு கேபிள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் மலிவான விலையில மக்கள் தொலை தொலைக்காட்சியை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த நிறுவனம், அதே மாதிரி ஸ்பைஸ் ஜெட், அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், சுமங்கலி, கல் கேபிள், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த சன் நிறுவனம் என்பது தொடர்ந்து செய்து கொண்டது. எதனாலன்னு சொன்னா திமுகவினுடைய தயவினால் தான், திமுகவினுடைய அதிகார துஷ்பிரயோகத்தினால் தான். அப்போ இன்றைக்கு தயாநிதி மாறன் அவர்கள் இன்றைக்கு அவருடைய சகோதரர் மீது இரண்டாயிரத்தி மூணு இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நடந்ததற்கு இன்றைக்கு கொண்டு வந்து இப்படி பேசுறாருன்னு சொன்னா இது நான் நல்லதற்கு என்று தான் நினைக்கிறேன். என்ன என்று சொன்னால், உறுதியாக இவருடைய கூட்டு வெளிப்பட வேண்டும் உடனடியாக.
இந்த நேரத்தில் இந்த விவகாரத்தில் பங்குகளில் ஏமாற்றப்பட்டிருக்கிறது, பத்து ரூபாய்க்கு குறைந்த விலையில பங்குகள் கைமாற்றப்பட்டதெல்லாம் குறிப்பிடுறாங்க. அதில் அமலாக்கத்துறை உள்ளே வந்து விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் விவகாரம் என்கிறார்கள். அமலாக்கத்துறை வருவதற்கான காரணம் என்னவா இருக்கலாம்?
அவர் சொன்ன விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி மூணுல அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது, உடல்நிலை சரியில்லாத போது, நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் வந்து அறுபது விழுக்காடு பங்குகளை பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். எனக்கு தெரிந்து பதினெட்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் பங்குகள் என்று நினைக்கிறேன். பன்னெண்டு லட்சம் பங்குகள். அது அன்றைக்கு ஒரு பங்கு ஒரு ஷேரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய நிலைமையில இருந்துச்சு, போய் கொண்டிருந்தது மார்க்கெட்ல, சந்தையில். ஆனால் அதை பத்து ரூபாய்க்கு அவர் வந்து அவருக்கே கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு மோசடி. இது செபியினுடைய, அதற்கு செபிக்கு இவங்க கொடுத்த பல்வேறு விஷயங்களை, தரவுகளை மறைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் வருவாயிட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா உறுதியாக இது பொதுமக்களை ஏமாற்றியது, செபியை, நம்முடைய அரசாங்கத்தை ஏமாற்றியது உட்பட பல்வேறு வழக்குகள் இதுல உறுதியாக வரும். உடனடியாக காவல்துறை, தமிழக காவல்துறை, இதுல நான் முதலமைச்சரிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், இதை வந்து உங்களுடைய ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய பிரச்சனையாக நீங்கள் நினைக்கக்கூடாது. உண்மையிலேயே முதலமைச்சருக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ இதுல எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்னால் உடனடியாக அவர் புகார்தாரரான தயாநிதி மாறன் அவர்கள், உங்களுடைய மக்களவை உறுப்பினரும் கூட, அவர் கொடுத்த புகாரின் மீது ஒரு முதல் தகவல் அறிக்கையை நீங்கள் உறுதியாக பதிவு செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும்.
பங்கு சந்தைகளை ஏமாற்றக்கூடிய விவகாரமாக இருக்கிறது. திமுகவிற்கு இதில் தொடர்பு இல்லை என்றால் முதலமைச்சர் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து இருவருக்குமே சம்பந்தம் இருக்கிறது. இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு விவகாரத்தை தயாநிதி மாறன் வெளியே கொண்டு வந்தாலும் கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் தொடர்பு இருக்கக்கூடிய விவகாரம் என்று பாஜக பார்க்கிறது. jaya plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பத்மநாபனுடன் நித்யானந்தன்.